இந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது சார். ஏன்னா முதல் முறையாக எனக்கு இப்போ தான் அது தெரிய வருகிறது. அதனால் இங்கிலாந்திலிருந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்துலேருந்து 100 டன் தங்கத்தை இந்திய அரசு இந்தியாவுக்கே கொண்டு வருது, ஆர்பிஐ கொண்டு வருது அப்படிங்கிறத தலைப்பை மட்டும்தான் நான் பார்த்தேன். அதன் பிறகு தான் உள்ள போய் பார்த்தேன், கிட்டத்தட்ட 800 டன் தங்கம் இருக்குது இந்தியாவிற்கு. அதை வந்து அங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். உலக நாடுகள் எல்லாமே வந்து பாதுகாப்பு நலன் கருதி இங்கிலாந்தில் தான் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க அந்தந்த நாட்டோட தங்கத்தை. அதிலிருந்து இன்னும் சில நாட்களில் வந்து இன்னும் சில டன்கள் இங்கிலாந்திலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்படும் எதிர்பார்க்கப்படுகிறதா வருது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் ஓடிடி தளத்தில் பல விஷய வெப்சீரிஸாக பார்க்கலாம், இல்லை சினிமாக்களாக பார்க்கலாம், தமிழ் படங்கள்லேயும் கூட வந்திருக்குது. இந்த மணி ஈஸ்ட் மாதிரி பேங்க் ராபரி நடக்கிறது, அதே மாதிரி ஏடிஎம்க்கு எடுத்துகிட்டு போகிற பணத்தை எப்படி ஒரு கூட்டம் திருடுது அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இங்கிலாந்துலேருந்து 100 டன் கோல்டை எடுத்துகிட்டு வரணும்னா அதுக்கு எவ்வளோ ஒரு பாதுகாப்பு தேவை. அது கஸ்டம்ஸு எங்கேயோ ஒரு இடத்துல லீக் ஆகுதுன்னு வச்சுங்க, அதை வந்து இன்பிட்வீன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்போ அதை என்ன வேணாலும் செய்யலாம். அது எவ்வளோ ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலான விஷயம். அதை எவ்வளோ தைரியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க, ஃப்ளைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு ஜிஎஸ்டி கிடையாது, விலக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ஸ்டேட்டுக்குள்ளார அதை டிஸ்ட்ரிபியூஷன் ஆக போகுது அப்படிங்கிறதுனால ஐஜிஎஸ்டி உண்டு அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க்கில் தங்க கையிருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 822.10 டன். அதில் வெளிநாடுகளில், இங்கிலாந்து மட்டும் இல்லை, வேறு சில நாடுகள்லையும் நம்ம வச்சுருக்கோம். அது 413.80 டன் வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இப்போ 100 டன் பேங்க் ஆஃப் இங்கிலாந்துலேருந்து நம்ம கொண்டு வந்தாச்சு. பாருங்கள், கொண்டு வந்த பிறகுதான் அறிக்கையை சொல்கிறாங்க, செஞ்சு முடித்த பிறகுதான் இந்த செய்தியே வெளியில் வருது அப்படிங்கிறத நம்ம முதல்ல எடுத்துக்கணும்.
செய்தி வெளியில் வருது.
அதில் வந்து 1/4, அந்த 100 டன்ங்கிறது நம்ம வச்சுருக்கிறதுல 1/4 விரைவிலேயே எல்லாம் இங்கே தங்கத்தையும் கொண்டு வருவதற்கான வேலையை நினைக்கலாம். 1991 சந்திரசேகர் ஆட்சியின் பொழுது நம்மள்கிட்ட பொருளாதார நெருக்கடியில் இருந்த பொழுது கோல்டை வந்து நம்ம அடமானம் வச்சோம் அப்படிங்கிறதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கொண்டால் நம்ம இப்போது எப்போ எந்த அளவிற்கு பொருளாதார ஸ்திரத்தன்மையோடு இருக்கிறோம் அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் காங்கிரஸும் அவங்களுடைய கூட்டணியில் இருந்தது. ஆகவே காங்கிரஸ் ஆட்சி செய்தால் நம்ம வந்து கோல்டை வந்து அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். காங்கிரஸ் இல்லாமல் ஆட்சியை விட்டு வெளியே போனால் வெளியில் இருக்கக்கூடிய தங்கம் நம்ம நாட்டுக்கு வருது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து இதுலேருந்தே பார்த்துக்கணும். அதனால தான் முக்த பாரத்னு மோடி சொல்கிறாரா என்னன்னு தெரில.
இதே காலகட்டத்தில் இன்னொரு செய்தி வருது. நாங்கள் வந்து ஒவ்வொரு இலக்கு வச்சு இது இந்த ஃபோர்த்தில் இந்த ஃபோர்காஸ்ட் நாங்கள் பண்ணுறோம், இந்த அளவுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு நாங்கள்லாம் நினைக்க அந்த நேரத்தில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி 8.2 இருக்கிறது. இது மிகப்பெரிய வளர்ச்சி. அதாவது ஸ்ட்ராங்கான எக்கானமி இருக்கக்கூடிய நாட்டின் வரிசையில் இந்தியா மிக முக்கியமான இடத்துல மிக வலுவாக நிலையாக இருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அரவிந்த் பனாகரியா வந்து 16வது நிதிக்குழு தலைவர், அவர் சொல்கிற பாராட்டியிருக்கிறார். ராஜீவ்குமார் முன்னாள் நிதி ஆயோக்குடைய துணைத் தலைவர், அவர் பாராட்டியிருக்கிறார். இது போன்ற தீபக் சூட்டுங்க அசோசியம்னு சொல்லுவோம், அதோடைய தலைவர், அவர் பாராட்டியிருக்கிறார். ஆகவே இந்தியா வந்து ஒரு ஸ்திரமான பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இருக்கிறது. இது இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளில் இன்னும் வேகமாக செல்லும் அப்படின்னு இதை குறித்து நிதியமைச்சர் சொல்லும் பொழுது, இதுக்கு வந்து டெசிஷன் மேக்கிங் லீடர் இருக்கார், ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்கக்கூடிய லீடர் இருக்கிறதுனால நாங்கள் தொடர்ச்சியாக பல முன்னெடுப்புகளை செய்கிறோம் அப்படின்னு. இன்னும் அவர் சொல்லும் பொழுது என்ன சொன்னார், 23-24 வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரில் கிட்டத்தட்ட 9.90% வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இது ஒரு அதாவது ஆஃப்டர் கொரோனாலாம் பிறகு நம்மளுடைய அதாவது உற்பத்தியிலே பெரிய அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது ரெண்டு விஷயம் போனது. இதே காலகட்டத்தில் இன்னொரு செய்தியும் வருகிறது. என்னென்னா, ஏன்னா அதை பற்றி சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா எல்ஐசியை வந்து மோடி அதானிக்கு விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாருன்னெலாம் கிளப்பி விட்டதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த எல்ஐசி சம்பந்தமாக இப்பொழுது ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்னென்னா, LIC life insurance corporation of India, இது அது நிர்வகிக்கக்கூடிய மதிப்பு, பண மதிப்பு எவ்வளோன்னா 51.21 லட்சம் கோடி அதோடைய வேல்யூ ஆஃப் எல்ஐசி. இது என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான், இலங்கை, நேபாளம் இந்த மூன்று நாடுகளுடைய மொத்த பொருளாதார மதிப்பை விட அதிகம். அதாவது பாகிஸ்தானுடைய பொருளாதார மதிப்புங்கிறது 28.2 லட்சம் கோடி. அது இன்னும் இப்போ கம்மியாகிறதுன்னா என்ன, கடன் வாங்கலாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
கம்மியாக குறைஞ்சிருக்கும்
இலங்கைக்கு 6.2 லட்சம் கோடி பொருளாதார மதிப்பு, நேபாளம் 3.68 லட்சம் கோடி. அப்படிங்கிறப்ப எல்ஐசிங்கிற ஒரே ஒரு நிறுவனம் மட்டுமே அவங்களுடைய மதிப்புங்கிறது மூன்று நாடுகளை விட அதிகம்.
நிறுவனம் ஸ்தாபனத்தோட
அந்த அளவுக்கு இந்தியாவுடைய பொருளாதாரம் வலுவாக இருக்கிறது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் என்னதான் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்காரர் கொஞ்சம் ஸ்மார்ட்டான ஆள். சிதம்பரம் திடீர்னு இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இனிமேல் இந்தியா பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நான் அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமேல் இது கீழே போவதற்கான வாய்ப்பு இல்லை.
அப்படிங்கிறது. ஏன்னா அந்த லெவலுக்கு கொண்டு, ஏன்னா அவங்க விட்டுட்டு போகும்பொழுது நாட்டு பொருளாதார வளர்ச்சி எப்படி இருந்தது, A to Z ஊழல் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் இப்போ இல்லை அப்படிங்கிறது தெரியும். இன்னும் யூபிஐயோட டிரான்சாக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குது, எல்லார்ட்டையும் பேங்க் அக்கௌண்ட் வந்துருச்சு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவர் யாருன்னுமே இருந்தாலும் பொருளாதாரத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக தான் இருப்போம் அப்படின்னு அவர் சொல்லக்கூடியதற்கான காரணமும் இதுதான். இவ்வளவு நாள் குறை சொல்லி கொண்டிருந்தவர்கள் கூட இனிமே, அதாவது நாங்கள் வந்தால் கூட இதை கெடுத்துட முடியாதுங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார். வரக்கூடிய ஆண்டுகளில் பிஜேபியுடைய ஆட்சி, குறிப்பாக மோடியின் தலைமையிலான ஆட்சியில் இன்னும் சிரமமாக வலுவாக மாறும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.